அந்த வேலை நடக்கிற இடத்தையெல்லாம் நம்ம ஆளுங்க பார்க்கையில் என்ன போட்டு 10 வருஷமாக நோண்டிக்கிட்டு இருக்காங்க, 8 வருஷமாக நோண்டிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் தெரியலை, இது தேவையில்லா செலவு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. மெட்ரோ ஓப்பன் பண்ணி 10%, 20லேருந்து 10% வாகனங்கள் டிராஃபிக் குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி ஒன்று வந்திருக்கு. உலகிலேயே மிக நீளமான மெட்ரோ ரயில் ஆளில்லா மெட்ரோ ரயில் பாதை இது மட்டுமே. அன்னைக்கு ஒரு மிக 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 முக்கியமான, ஒரு ஆச்சரியமான, ஒரு அற்புதமான, ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு படைச்ச ஒரு நியூஸ் தான், சவுதி நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன நியூஸ்னா, நம்மளுடைய ரியாத் மெட்ரோ. இந்த ரியாத் மெட்ரோ தான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. ரியாத் மெட்ரோ அதனுடைய எப்போ உருவானது, இப்போ எத்தனை ஸ்டேஷன்கள் இருக்குது, இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இதனுடைய முதலீடுகள் என்ன, இதனுடைய ஓனர் யார், இதனுடைய எத்தனை பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க, எத்தனை ஸ்டேஷனு, இதனுடைய ப்ரைஸ், லோ ப்ரைஸ் எவ்வளவு, ஹை ப்ரைஸ் எவ்வளவு, இது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நிறைய பேர் நினைக்கலாம், இந்த பாலைவன பூமிக்குள்ளே மெட்ரோ தேவையா, ஃபஸ்ட்டு அறிவிக்கையில் இது மெட்ரோ சாத்தியமானு நினச்சாங்க. அந்த சாத்தியத்தை சாதனை ஆக்கிருச்சு இந்த சவுதி அரேபியா. அதே மாதிரி இந்த சவுதி அரேபியாவுக்கு இவ்வளவு பொருள் செலவில் மெட்ரோ தேவையா அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேலை நடக்கிற இடத்தையெல்லாம் நம்ம ஆளுங்க பார்க்கையில் என்ன போட்டு 10 வருஷமாக நோண்டிக்கிட்டு இருக்காங்க, 8 வருஷமாக நோண்டிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் தெரியலை, இது தேவையில்லா செலவு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதனுடைய முற்போக்கு திட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அது நம்ம சாதாரண கண் பார்வையில் கண்ணோட்டத்தில் பார்க்கையில நமக்கு தெரியாது. ஆனால் அது வந்து சவுதி கவர்மெண்ட் எப்படி அந்த முற்போக்கு திட்டத்தை பார்க்குதுன்னா, மெயின் நோக்கமே சவுதி அரேபியாவில் வாகனத்தினுடைய டிராஃபிக்கை குறைக்கணும் ஃபஸ்ட்டு. அதனுடைய மெட்ரோவினுடைய தொடக்கமே அதுதான். அதே மாதிரி மெட்ரோ ஓப்பன் பண்ணி 10%, 20லேருந்து 10% வாகனங்கள் டிராஃபிக் குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி ஒன்று வந்திருக்கு. அது மட்டுமல்ல, முற்போக்கு திட்டங்கள் என்ன இருக்குன்னா, 2027 ஆசியன் சாம்பியன்ஷிப் கப்பு இங்கே நம்ம சவுதி அரேபியாவில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் 2030 எக்ஸ்போ, இந்த மெட்ரோவாக இருக்கட்டும், அந்த மொரப்பாவாக இருக்கட்டும், ஜெத்தா டவராக இருக்கட்டும், இங்கே நடக்கக்கூடிய நியூ ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இங்கே நடக்கக்கூடிய பெரும்பாலான திட்டங்கள் விஷன் 2030 நோக்கி மட்டுமே இருக்குது. 2030 எக்ஸ்போ பெரிய லெவலில் செய்யணும், உலகத்திலே இது வரைக்கும் யாரும் அப்படி செஞ்சிடக்கூடாது ஒரு எக்ஸ்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப்பை செஞ்சு அதுக்காக முன்னெடுத்துட்டு வராங்க. 2030க்கு 5 வருஷம் இருக்குது. அதற்காக முன்கூட்டியே திட்டங்களை தயார் செய்து கொண்டிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, 2034 வேர்ல்டு கப்பு இங்கே தான் நடக்குது. இது ஒரு பெருமையான விஷயம், பெருமை சவுதி அரேபியாவுக்கு பெருமைக்குரிய விஷயம். 2034 வேர்ல்டு கப் இங்கே நடக்குது. இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணும் இந்த மெட்ரோ. ஸ்டேடியமாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், அவங்க தங்கியிருக்க ஏரியாவாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த மெட்ரோ கனெக்ட் பண்ணும். அதுக்காக மக்களுடைய சௌரியத்தை 5 வருஷத்துக்கு பின்னாடி வரக்கூடியதை முன்கூட்டியே யோசித்து இந்த மெட்ரோ திட்டம் கொண்டு வந்தது மிக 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 வரவேற்கத்தக்க ஒன்று. அது மட்டும் இல்லாமல் மெட்ரோ வந்து நிறைய பேர் குறை சொன்னாங்க ஆரம்பத்தில். அந்த குறையெல்லாம் மெட்ரோ வந்ததுக்கப்புறம் தவிடு பொடியாக்கிடுச்சு. மெட்ரோவினுடைய சிறப்பு அம்சங்களை பார்ப்போம். இது வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கட்டி முடிச்சிட்டாங்க. அந்த ஸ்டேஷன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதற்காக 1.5 வருஷம் சோதனை ஓட்டம். ட்ரெயின் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நான் பல தடவை ரியாத் போயிருக்கேன், பல தடவை பார்த்துருக்கேன், பல தடவை வீடியோ எடுத்திருக்கேன். ட்ரெயின் ஆள் இல்லாமல் ஓடிக்கிட்டே வரும். மக்கள்கிட்ட கேட்கல என்னன்னு தெரியலங்க, சும்மா வண்டி ஓடிக்கிட்டே இருக்கு, இன்னும் திறக்க மாட்டேங்கிறாங்க, விடவும் மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பாக சொன்னாங்க. ஆனால் அவங்கெல்லாம் இப்போ வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த 1.5 வருஷக்கான சோதனை ஓட்டம் நடத்திருக்காங்க. ஒன்று. இன்னொன்று என்னன்னா, இந்த மெட்ரோனுடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 176 கிலோமீட்டர். 176 கிலோமீட்டர் உலகிலேயே மிக நீளமான மெட்ரோ ரயில் ஆளில்லா மெட்ரோ ரயில் பாதை இது மட்டுமே. இதுக்கு அடுத்து நியூயார்க் இருக்குது, அதுக்கடுத்து ரோம் இருக்குது, அதுக்கடுத்து துபாய் இருக்குது, அதுக்கடுத்து ரோம் இருக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் இப்போ இருக்க முதலிடத்தில் இருக்கிறது வந்து நம்ம ரியாத் மெட்ரோ தான். நம்மளுடைய நண்பர், நம்மளுடைய உறவினர்கள் பார்க்கறதுக்கு போறேன்னு இருக்காங்க. அவங்களுடைய வீடியோ நான் இதில் அட்டாச் பண்ணுறேன்.
வாங்க வாங்க. இந்த மெட்ரோவில் வந்து நிறையா ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது என்னென்னு உங்களுக்கு கீழே அப்படியே ஃபோட்டோவில் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நிறையா ரூல்ஸ் இருக்குது. நம்ம உட்கார்ற சீட்டில் கால் வைக்கக்கூடாது, சிகரெட் அடிக்கக்கூடாது அப்படின்னு நிறையா ரூல்ஸ் இருக்குது. ரூல்ஸு போட்டு ஃபைனு நிறையா போட்டிருக்காங்க. நல்லா மக்களும் சரியான கூட்டமாக தான் வராங்க. மணி 12 ஆயிடுச்சு, நேரம் முடிய வேண்டிய நேரம் அது. இருந்தாலும் மக்கள் கூட்டத்தை பாருங்கள். இது வந்து நம்ம எங்கே போகிறோமோ அதை பார்த்துக்கலாம். எந்த ஸ்டேஷனுக்கு போய் லைன் மாறணும். இதில் ஒரு என்ன மிஸ்டேக்னா, நெக்ஸ்ட்டு ஸ்டேஷன் அல் உருபான்னு வருதுல்ல, அது மட்டும் தான் வரும் இங்கிலீஷில். மற்றதெல்லாம் வந்து அரபியில் வருது. எப்போயாவது தான் இங்கிலீஷில் வருது. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி தான் அரபியில் இருக்குது. அரபி தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இதுதான் ஃபுல் மெட்ரோ. நம்ம ஸ்டேஷன் வரப்போகுது இப்போ.
இப்படியே போயிடணும். எங்கே தான் வந்தோம் நம்ம.
மணி 12 ஆனாலும் யாருமே இல்லை இங்கே மெட்ரோவில். டிக்கெட்டு வந்து இங்கே தான் எடுக்கணும். இந்த மாதிரி மிஷின்லாம் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல டிக்கெட் எடுத்துக்கோங்க. டிக்கெட்டு எப்படி எடுக்கிறேன்னு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கு.
Blue, red, purple, green, orange, yellow அப்படின்னு அவங்களுடைய லைனை வந்து 6 லைனாக பிரித்து வச்சுருக்காங்க. அது எதுக்காக பிரிச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய இண்டிமேஷன் ஒன்று இருக்கும்ல, அதுக்காக பிரித்து வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ அதாவது டிசம்பரில் 1ல ஒரு 2-3 லைன் ஓப்பன் பண்ணாங்க. ப்ளூ, எல்லோ, பர்பிள் இது 3 வந்து இப்போ டிசம்பர் 1ல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையாக டிசம்பர் 15 வந்து க்ரீன், ரெட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. அடுத்து ஜனவரி 5 ஆரஞ்சு ஓப்பன் பண்ணுறாங்க. எதுக்கு இதை 3 கட்டமாக ஓப்பன் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு தெரியும், மெட்ரோ பணி அவ்வளோ சாதாரண பணி கிடையாது. அதே மாதிரி நம்ம ஊர்லேயே ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கே பெரிய லெவலில் பொருள் செலவு, பெரிய லெவலில் கஷ்டங்கள், பெரிய லெவலில் இழப்புகள் அதெல்லாம் சந்தித்தோம். ஆனால் இங்கே அப்படி எதுவுமே நடக்கலை. பட்டு பொருளாதாரம் இருந்ததுனால டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து வீடியோ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். டிக்கெட் எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. இப்போ வந்து இந்த மெட்ரோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டுனுடைய விலை எவ்வளோன்னா சாமானிய மக்களும் பயணம் செய்கிற மாதிரி தான் இந்த இது சொல்லி வச்சுருக்காங்க. அதாவது 2 மணி நேரத்துக்கு இது வந்து ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ். 2 மணி நேரத்துக்கு 4 ரியால், 3 நாளைக்கு 20 ரியால், 7 நாளைக்கு 40 ரியால், ஒரு மாதத்துக்கு, அதாவது ஒரு மாதத்துக்கு 140 ரியால். இது வந்து ஸ்டாண்டர்ட் ப்ரைஸு. இதே வந்து ஃபஸ்ட் கிளாஸ் வச்சுருக்காங்க, மெட்ரோவில் ஃபஸ்ட் கிளாஸ் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸ் 2 ஹவர்ஸுக்கு வந்து 5-10 ரியால், 3 டேஸ்க்கு வந்து 50 ரியால், 7 டேஸ்க்கு வந்து 100 ரியால், மந்த்லி வந்து 350 ரியால். இப்படி அவங்க பேக்கேஜ் வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து ரியாத் பஸ் சர்வீஸ் அந்த ஆப்பு தான் இதுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஆப்பு என்னென்னு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. இப்படியெல்லாம் நிறைய வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கு இந்த சவுதி கவர்மெண்ட்டு. அந்த மெட்ரோவை நம்ம பயன்படுத்துங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளும். இத்துடன் நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். நம்மளுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
இந்த
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.